முதலில் தலைப்புச் செய்திகள்.
17 வயது மாணவியை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய மேலும் இருவர் கைது. விசேட போலீஸ் குழு விசாரணை. பேருந்துடன் முச்சக்கர வண்டி மோதி இன்று அதிகாலை நடந்த கோர விபத்தில் இரு இளைஞர்கள் ஸ்தலத்திலேயே பலி. அபிவிருத்தி இலக்குகளை அடைய தொடர்ந்தும் இந்தியாவின் பங்காளியாக செயற்படுவோம் என்கிறார் ஜனாதிபதி. சமூக வலைதளங்களால் இளைஞர்களிடையே மனநல பாதிப்பு, அமெரிக்க மருத்துவர் எச்சரிக்கை. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் எச்சரிக்கை. இன்னொரு காசாவாக மாறவுள்ள நாடு, எச்சரிக்கை விடுத்தார் ஐநா பொதுச் செயலாளர்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் S Logeswaran.
It's a great pleasure and a privilege.
இலங்கையின் அபிவிருத்தி இலக்குகளை அடைவதற்காக இந்தியாவுடன் சிறப்பான பங்காளித்துவத்துடன் தொடர எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு ICT Ratnadipa ஹோட்டலில் அண்மையில் நடைபெற்ற 31வது அகில இந்திய பங்காளித்துவ கூட்டத்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
It shows, on one hand, the close friendship that our two countries have, and on the other hand, the confidence that you have in Sri Lanka.
இந்தியாவும் இலங்கையும் இணைந்து செயல்படுத்த ஒப்புக்கொண்டுள்ள அபிவிருத்தி திட்டங்களை துரிதப்படுத்துவது குறித்து கடந்த வாரம் புதுடில்லியில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் கலந்துரையாடினேன். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் இது தொடர்பாக மேலும் கலந்துரையாட இலங்கைக்கு வருகை தந்தார். எதிர்கால அபிவிருத்தி இலக்கை அடைய இலங்கை இந்தியாவுடன் சிறந்த ஒத்துழைப்புடன் முன்னோக்கி செல்ல எதிர்பார்க்கிறது. அதன்போது பல விசேட அபிவிருத்தி திட்டங்களில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதில் முதலாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மின்சார விநியோக வலையமைப்புகளை ஒன்றோடொன்று இணைப்பதாகும். அப்போது இலங்கையில் இருந்து இந்தியாவுக்கு நிலைபேறான வலுசக்தியை கடத்தும் திறன் உருவாகும். அதன் மூலம் புதிய வருமானத்தை பெற முடியும். மேலும் இந்த ஜூலை மாதம் சாம்பூரில் சூரிய சக்தி திட்டத்தை ஆரம்பிக்க முடியும் என எதிர்பார்க்கிறோம். மேலும் இரு நாடுகளும் ஒன்றிணைந்து சூரிய ஒளி மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்திக்கான பாரிய அளவிலான மின் உற்பத்தி நிலையத்தை உருவாக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. யுத்தத்தினால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்தில் புதிய பொருளாதாரத்தை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இதற்கு மேலதிகமாக யாழ்குடா நாட்டின் பிரதான துறைமுகமான காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்தியாவின் உதவியை பெற்றுக்கொள்வது குறித்தும் ஏனைய அபிவிருத்தி திட்ட முன்னெடுப்புகள் குறித்தும் இந்திய வெளிவிவகார அமைச்சருடனான கலந்துரையாடலில் முன்னுரிமை வழங்கப்பட்டது. அத்துடன் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் தரைமார்க்கமான தொடர்பை ஏற்படுத்துவதற்கான திட்டம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் திருகோணமலை அபிவிருத்தி திட்டத்தை விரைவுபடுத்துவது குறித்தும் நாம் விரிவாக கலந்துரையாடினோம். திருகோணமலை அபிவிருத்தி திட்டத்தில் கைத்தொழில்களுக்கான முதலீட்டு வலயங்களும் உள்ளடங்கும். அதேபோன்று சுற்றுலா வலயத்தையும் கொண்டுள்ளது. மேலும் நாகப்பட்டினத்தில் இருந்து திருகோணமலைக்கு எண்ணெய் குழாய் அமைக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது தொடர்பான இறுதி கண்காணிப்பு அறிக்கைக்காக காத்திருக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
I think you will be discussing all these issues, what we have done and what we have to do. This is a crisis. It is a bad one, but it also became an opportunity for change, and that change will take us forward.
குற்றம் நடந்தது என்ன?
ஹங்வெல்ல பகுதியில் 17 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கமைய இந்த சம்பவம் தொடர்பில் இதுவரையில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் மற்றும் மாணவியின் காதலர் ஆகியோரும் அதில் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை ஹோமாகம நீதவான் முன்னிலையில் இன்று முற்படுத்தி தடுப்பு காவல் உத்தரவை போலீசார் பெற்றுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டின் பிரகாரம் ஹங்வெல்ல போலீசாரும் நுகேகொட வலய குற்றப்புலனாய்வு பிரிவினரும் இணைந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அந்த விசாரணைகளின்படி குறித்த மாணவி புத்தக கடைக்கு செல்வதாக கூறி தனது ஆண் நண்பரை சந்திக்க சென்றிருந்த போது இந்த சம்பவத்திற்கு முகம் கொடுத்ததாக தெரிய வந்துள்ளது. காதலரை சந்தித்துவிட்டு வீடு திரும்பிய போது வழியில் மோட்டார் சைக்கிளில் வந்த காதலனின் நண்பர் ஒருவர் அவரை ஹன்வெல்ல ஜல்தர பகுதிக்கு மேலும் சிலருடன் அழைத்து சென்று கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி உள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பின்னர் ஆடிக்கல பகுதியில் கைவிடப்பட்டிருந்த மாணவி போலீஸ் அதிகாரி ஒருவரின் உதவியுடன் வீடு திரும்பியுள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய மாணவி மருத்துவ பரிசோதனைக்காக ஹோமாகம வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் 19 மற்றும் 21 வயதுடையவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் திருமணமானவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தரவின் பணிப்புரையின் பேரில் மற்றொரு போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த சிறுமி கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் அவரது காதலன் மற்றும் அவரது நண்பர்கள் குழுவினால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
யாழ் நெடுந்தீவில் இளைஞர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய 3 சந்தேக நபர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவில் கடந்த வியாழக்கிழமை அதிகாலை இடம்பெற்ற படுகொலையுடன் நால்வர் தொடர்புபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் விபத்துக்குள்ளான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். எஞ்சிய 3 சந்தேக நபர்களும் நெடுந்தீவு பகுதியில் உள்ள பற்றைகளில் மறைந்திருந்த போது நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளார். அவர்கள் மூவரும் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு நேற்று இரவு கொண்டுவரப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
அடுத்ததாக we round up.
பேருந்து ஒன்றும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் பாதினிய வீதியில் தலாப எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகில் இன்று அதிகாலை இந்த பயங்கர விபத்து இடம்பெற்றுள்ளது. எப்பாவல பகுதியைச் சேர்ந்த 19 மற்றும் 21 வயதுடைய இரு இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். விபத்துக்குள்ளான முச்சக்கர வண்டியில் 4 பேர் பயணித்துள்ளனர். ரத்தினபுரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சுற்றுலா செல்வதற்காக பயணித்த பேருந்துடன் முச்சக்கர வண்டி மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் இருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாகவும் காயமடைந்த ஏனைய இருவரும் தலாப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று நேற்றைய தினம் மாத்தளையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் தாயும் மகளும் உயிரிழந்துள்ளனர். பலபத்வல கிருளுகம பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வத்தேகமவில் இருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியும் தம்புள்ளையில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் உயிரிழந்த தாய் 54 வயதுடையவர் என்றும் மகள் 17 வயதுடைய சிறுமி என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முச்சக்கர வண்டியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், தந்தை, மகன் மற்றும் மகள் ஆகியோர் இருந்துள்ளனர். இந்நிலையில் விபத்தில் படுகாயமடைந்த தந்தையும் மகனும் மாத்தளை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மாத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சிலாபம் புத்தளம் பிரதான வீதியின் ஜெயபீம பகுதியில் பேருந்து முன்னால் சென்று கொண்டிருந்த கை உழவு இயந்திரத்தின் பின்புறத்தில் மோதியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த மேலும் 10 பேர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கிரிப்பாவ பகுதியைச் சேர்ந்த 58 வயதுடைய பெண் ஒருவரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் சிலாபம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இதேவேளை அனுராதபுரம் ரம்பேவ பிரதான வீதியின் பரசன்கஸ்வெவ பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர் திசையில் பயணித்த லொரியுடன் மோதிய விபத்தில் 57 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதேவேளை ஹம்பேகமுவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தம்பெல்மிட்டிய வீதியில் லஹினகல பிரதேசத்தில் மோட்டார் சைக்கிள் ஒன்று பாதசாரிகள் மீது மோதிய விபத்தில் 73 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 22 இந்திய மீனவர்கள் கடற்படையினரால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 3 படகுகளையும் அதில் இருந்த 22 இந்திய மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடற்படையினர் கைது செய்தனர். கைதான மீனவர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அவர்களை கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்து ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் குளிர் மற்றும் மழையுடனான காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் பல்வேறு நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் சன்னடி சில்வா தெரிவித்துள்ளார். பல்வேறு வைரஸ் தொற்றுகள் காரணமாக சுவாச அமைப்பு தொடர்பான நோய்கள் அதிகரித்துள்ளதாகவும் அதனால் காய்ச்சல், சளி போன்ற நோய்கள் சிறுவர்களிடையே அதிகமாக பரவுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நோய்கள் மிக இலகுவாக பரவும் என்பதால் சிறு குழந்தைகளை முடிந்தவரை பாதுகாப்பது மிகவும் அவசியமானது என மேலும் தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் குளிர் மற்றும் மழையுடனான காலநிலை காரணமாக குழந்தைகள் மத்தியில் வயிற்றுப்போக்கு அதிகரித்துள்ளதாகவும் வைரஸ் காய்ச்சலுக்கு பின்னரே குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு அடிக்கடி ஏற்படுவதாகவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை திரிபோசா வழங்கப்படாமையினால் 6 மாதங்கள் முதல் 3 வயது வரையிலான குழந்தைகளின் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்து வருவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான மருத்துவ சங்கங்களின் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. அதன்படி 6 மாதங்களுக்கும் அதிகமான 3 வயதிற்கு குறைவான குழந்தைகளுக்கு திரிபோசா வழங்குமாறு பல கோரிக்கைகளை முன்வைத்துள்ளதாக அதன் தலைவர் விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த வயதிற்கு இடைப்பட்ட குழந்தைகளே அதிகமாக போசனை குறைபாட்டிற்கு உள்ளாகி வருவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக வலைதளங்களால் இளைஞர்களிடையே மனநல பாதிப்பு ஏற்படும் அபாயம் காணப்படுவதால் அனைவரும் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சமூக ஊடகங்கள் பாதுகாப்பானது என்று நிரூபிக்கப்படவில்லை என்று எச்சரிக்கை செய்யும் முத்திரையை பயன்படுத்த வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களை அமெரிக்க மருத்துவரான விவேக் மூர்த்தி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் 13 முதல் 17 வயதிற்கு உட்பட்டவர்களில் 95% சமூக வலைதளங்களை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவில் செயல்படும் அனைத்து சமூக வலைதளங்களுக்கும் எச்சரிக்கை முத்திரையினை வெளியிடுமாறு விவேக் மூர்த்தி அமெரிக்க காங்கிரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நாளை காலை 7 மணி வரை செல்லுபடியாகும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலையில் இருந்து காங்கேசன்துறை மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையிலும், ஹம்பாந்தோட்டையில் இருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் சிலாபத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மேலும் திருகோணமலையில் இருந்து காங்கேசன்துறை மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையான மற்றும் ஹம்பாந்தோட்டையில் இருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிலாபத்தில் இருந்து கொழும்பு மற்றும் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்பு அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். கற்பிட்டியில் இருந்து கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2 முதல் 2.5 மீட்டர் வரை மேலெழக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அது கரையை நோக்கி வரும் அலைகளின் உயரமல்ல எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கடற்றொழிலாளர் மற்றும் கரையோர சமூகத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வட மாகாணத்திலும் மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பை இலக்கு வைத்து ரஷ்யா வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 2 பேர் உயிரிழந்த நிலையில் 18 பேர் காயமடைந்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. கடந்த 3 மாதங்களில் உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பை இலக்கு வைத்து ரஷ்யா நடத்தும் 8வது தாக்குதல் இதுவாகும் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த தாக்குதல்களினால் உக்ரைனில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
ரஷ்யாவின் இந்த புதிய தாக்குதலின் போது 12 ஏவுகணைகளை முறியடித்துள்ளதாகவும் உக்ரைன் அறிவித்துள்ளது. அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்று ராணுவ பயிற்சி நடவடிக்கைகளுக்காக தென்கொரிய துறைமுகத்தில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்கொரிய துறைமுக நகரான பூசானில் இந்த ராணுவ பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளை சேர்ந்த ராணுவ உத்தியோகத்தர்கள் இந்த பயிற்சி நடவடிக்கையில் ஈடுபட உள்ளனர். 24 ஆண்டுகளுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அண்மையில் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதன்போது ரஷ்யாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையே பாதுகாப்பு உடன்படிக்கை ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தென்கொரியாவில் அமெரிக்காவின் ஒத்துழைப்புடன் ராணுவ பயிற்சி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளமை பிராந்தியத்தின் பதற்றமான நிலைமையை மேலும் அதிகரிக்க செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகம் மற்றொரு போரை எதிர்நோக்க உள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஆழமடைந்து வரும் மோதல் மற்றொரு பாரிய போருக்கு வழிவகுக்கும் என அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். சில நாட்களுக்கு முன்பு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் மூத்த தளபதி ஹஜ் சமி தலேப் அப்துல்லா கொல்லப்பட்டார். இந்நிலையில் ஜியா ராணுவ குழுவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேற்கு ஜெருசலேமில் முழு அளவிலான போருக்கு செல்வதாக நஸ்ரல்லா எச்சரித்துள்ள சூழலில் அதற்கு ஐநா பொதுச் செயலாளர் தனது அறிக்கையில் பதிலளித்துள்ளார். பிடிவாதமான முடிவும் தவறான மதிப்பீடும் எல்லைகளை கடந்து எதிர்பாராத வழிகளில் செல்லும் மற்றொரு பாரிய பேரழிவை உருவாக்கும் என அன்டோனியோ குட்ரஸ் தெரிவித்துள்ளார். லெபனானை மற்றொரு காசாவாக பார்க்க உலகம் விரும்பவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான சமாதான முன்னெடுப்புகளை இரு தரப்பினரும் முன்னெடுத்துச் செல்லுமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நிலவி வரும் மோதலுக்கு ராணுவ ரீதியில் தீர்வு கிடைக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
But now our main concern is to make sure that we do not have a dramatic escalation that would be a disaster for the area and for the world.
மேலும் அண்மையில் இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் பல ராக்கெட் தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். இதன் காரணமாக 53,000 இஸ்ரேலியர்களும் லட்சக்கணக்கான லெபனானியர்களும் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். இதேவேளை காசாவின் தெற்கு நகரமான ரஃபாவுக்கு அருகில் உள்ள அல் மவாசியில் உள்ள பாலஸ்தீனிய முகாம்கள் மீது இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடத்தியதில் 42 பேர் உயிரிழந்துள்ளனர். முன்னதாக பாலஸ்தீன சுகாதார அமைச்சகம் இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது 25 பேர் இறந்ததாகவும் 50 பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருந்த நிலையில் தற்போது உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே நடந்த மோதலில் லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறிய சிறிய பாலஸ்தீனிய பகுதியான ரஃபாவில் நடந்த சமீபத்திய கொடிய தாக்குதல் இதுவாகும். ஹமாஸ் போராளிகளையும் இலக்குகளையும் குறிவைப்பதாக இஸ்ரேல் அடிக்கடி கூறி வருகிறது. ஆனால் இந்த தாக்குதல்களில் பொதுமக்களே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். ஆனால் பயங்கரவாதிகள் பொதுமக்கள் மத்தியில் இருந்து கொண்டு செயல்படுவதாக இஸ்ரேல் தெரிவித்து வருவதோடு தொடரும் கொடூர தாக்குதல்கள் காரணமாக அதிகளவான அப்பாவி மக்களை உயிரிழந்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.